ஐயோ, நானும் அப்படிலாம் ஒன்னும் கூப்பிட்டு சொல்லல அங்கிள். இந்த பையன் பொய் சொல்றான்.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நம்ம.
டேய், நீயே சொல்லிட்டு ரோஹிணி சொன்னான போய் சொல்ற.
என்ன ஒதுக்கிட்ட, நட்பு வேணாம்னு நீ உதறி தள்ளிட்ட.
டேய் டேய்,
நட்பை நீ வந்து தூசியா தட்டி அனுப்பிட்ட அப்படியே நீ.
மட்டுமே தான் பேசிருக்குதா?
மா, ரோகிணி சொல்லலமா, சொன்னது வேற ஒரு ஆளு.
நீ என்கிட்ட பேசுன மாதிரி எல்லார்ட்டையும் போய் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பைத்தியம்னு முத்திர குத்தி.
அம்மா, நான் தான் சொல்றேன்லம்மா, என்ன நம்புங்க, அது ரோகிணி இல்ல.
மாப்பிள thanks மாப்பிள.
சரி சரி சரி.
நல்லா ப்ரெடிக்ட் பண்றாப்ல.
சீரியஸா பாக்குறீங்க? அவன் என்ன டாடின்னு சொல்லிட்டான், அவ்வளவுதானே. அவன் எப்படியோ கூட்டு போட்டோம் விடுமா.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
ஏதோ அம்மா அப்பா இல்லாத பையன் கூப்பிடணும்னு தோணு இருக்கு, கூப்பிட்டுமே.
ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் இப்படி காட்டுறேன். இவெல்லாம் நாய்.
ஸ்ருதி, அப்படி கூப்பிட்டாலும் ரோஹிணி தப்பா எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இளவுல இழுத்து விட்டுருவீங்க போல. இதெல்லாம் சொல்லாதீங்க சார்.
ஒண்ணும் கிடையாது, தேசப்பற்று நமக்கு இருக்கு.
நீ இன்னும் அவளை ஏத்தி விடாதடி. எவனோ பெத்த பிள்ளைக்கு என் பிள்ளை மருமகளும் தான் மம்மி டாடியா?
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா,
நீ நினைச்சுக்கிறியா நீ? போ
சாப்பிட்டு அப்புறம் வந்து பேசு.
சொல்லியிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது, நானும் நிம்மதியா இருந்திருப்பேன்ல. ஆனா நீ இந்த ஜென்மத்துல சொல்ற மாதிரி எனக்கு தெரியல.
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
இன்னைக்கு ஏதோ ஐடியா வந்துச்சுன்னு சொல்லிட்டு போனேன், இப்பதான் தெரியுது ஒரு புது பொய்ய சொல்லிட்டு இருக்கேன்னு.
தம்பி சாரிப்பா, இந்த படத்தை மன்னிச்சிரு, இந்த ஒரு பையன் மட்டும் சொல்லிக்கிறேன், விட்டுரு என்னைய செய்ய.
டேய் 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 போடா.
நீ கிறிஷோட அம்மா ஆவி உன் மேல வந்த மாதிரி உன் புருஷனை நடிச்சு ஏமாத்திட்டு இருக்க, அதானே?
மேம் நீங்க என்ன மேம்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைடுல தானே நிக்கிறேன். ஏண்டி
தம்பி
கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல.
என் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் நீங்க தான் சைன் பண்ணணும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சைன் பண்ணணும்
போங்கன்னு சொல்றேன்ல, போடா அந்த பக்கம்.
ஆனா வீட்டுல படுத்துக்கணும்.
நீ போய் தனியா இருந்து எல்லாம் என்ன பண்ணிக்கப்பா, வீட்டை விட்டு கிளம்பி வராத, உன் சொத்து பூரா.
நல்ல மார்க் வாங்கிருக்கான்ல?
நல்ல மார்க் வாங்கியிருக்கான்.
அப்ப நீ தானே சைன் பண்ணணும்.
வேற பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்.
ஏன் இப்படி பேசுற?
டேய் மனோஜ், எதுக்குடா அவன்கிட்ட இருந்து அதை வாங்குற?
புடிச்சு எரிஞ்சிருச்சு, வெயில்ல பட்டுருச்சு, ஃபிளக்ஸ் ஆகி வயர் பட்டுருச்சு அப்படின்னு ஏதாவது போட்டு கதையை போட்டுற வேண்டியதானே.